ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவ்யந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரம் நமாம்யஹம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. இறைவன் மக்களை சிருஷ்டி செய்து படைத்து, படைக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யங்களுடன் சத்புத்தியுடன் நல்ல மனதுடன் நல்ல சிந்தனைகளுடன் வாழ்வதற்கு வளர்வதற்கு தர்மம் என்கிற ஒரு ஏற்பாட்டினை அளித்து, அந்த தர்மத்தை புரிந்து கொள்வதன் மூலமாக, அந்த தர்மத்தை தினசரி அனுஷ்டானம் செய்வதன் மூலமாக மக்கள் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிற அந்த மனித பிறவியினுடைய பயனை பெறுவதற்கு தர்மத்தின் மூலமாக அனுகிரகம் செய்திருக்கிறார். அந்த தர்ம பக்தி ஞான வைராக்கியங்களை நமக்கு தெரிவிக்கக்கூடிய இடங்களாக கோவில்கள் அமைந்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலே பல்வேறு பாடல் பெற்ற ஸ்தலங்கள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர், அப்பர் சுவாமிகள், திருநாவுக்கரசர், ஞான சம்பந்தர், அதே போன்று திவ்ய தேசங்கள், பெருமாளுடைய பெருமைகளை உணர்த்தக்கூடிய திவ்ய தேசங்கள், மங்களாசாசனம் பெற்ற க்ஷேத்திரங்கள், பல்வேறு சித்தர்கள் அவர்கள் வாழ்ந்த இடங்கள், அவர்கள் நமக்கு அளித்திருக்கக்கூடிய பாடல்கள், வேதாந்தத்தை, பக்தியை, நியாய உணர்வை, சேவை மனப்பான்மையை, இந்த உலகம் உண்மையல்ல அல்லது இந்த உலகத்திலே இன் இன்ன விஷயங்கள் உண்மை என்பதை தெரிவிக்கக்கூடிய தத்துவ சம்பந்தப்பட்ட பாடல்கள் மற்றும் தமிழிலே இருக்கக்கூடிய இலக்கணம் சிறப்பாக இருக்கக்கூடிய பல்வேறு மொழி புலமையை வளர்க்கக்கூடிய தமிழ் நீதி நூல்கள், இப்படி தொன்மையான தமிழ் மொழியின் மூலமாகவும் பாரம்பரியமான சமஸ்கிருத பாஷையின் மூலமாகவும் தமிழகத்தினுடைய ஒரு உயர்ந்த வாழ்க்கை முறை, உன்னதமான சிந்தனையை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை முறை, புண்ணிய நதிகள், புண்ணியமான பல க்ஷேத்திரங்கள், ஸ்வயம்பு க்ஷேத்திரங்கள், பல்வேறு ரிஷிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட க்ஷேத்திரங்கள், இப்படி தர்ம பூமியாக, ஆன்மீக பூமியாக, கலாச்சார பூமியாக, கைத்தொழில்களை காப்பாற்றக்கூடிய பூமியாக, கலையிலே ஆர்வம் கொண்ட செல்வந்தர்களின் பூமியாக, அன்னம் பகுகுருவீதா அன்னபூர்ணா தேவியினுடைய அனுகிரகம் பெற்ற தானியங்களையும் நெற்களஞ்சியமாகவும் தானியங்களை விளைவிக்கக்கூடிய பூமியாகவும், புக்தி மற்றும் முக்தி. புக்தி என்றால் லௌகீகமான சௌகரியங்கள், பசியற்ற உலகம், தாகமற்ற உலகம், அதற்கு உதவி செய்யக்கூடிய வளம் வாய்ந்த பூமியாகவும், கோவில்களிலே வலம் வருவதன் மூலமாக, பிரதட்சிணம் செய்வதன் மூலமாக புண்ணியத்தை தரக்கூடிய பூமியாகவும், கிரிவலத்திலே பிரசித்தி பெற்ற பூமியாகவும், ஏழைகள், படித்தவர்கள், வெவ்வேறு தொழில்களை செய்பவர்கள், இப்படி அனைவருக்கும் இறைவனுடைய அருளை வெவ்வேறு வழிபாட்டு முறைகளின் மூலமாக பெற்றுத்தரக்கூடிய புண்ணியத்தை வளர்க்கக்கூடிய புண்ணிய கோடி அமைந்திருக்கக்கூடிய பூமியாக தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கிற இந்த தமிழகம் மேன்மேலும் கலாச்சார பக்தி பாரம்பரியத்தை தக்க வைத்து கொண்டு மேலும் வளர்த்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் இதை கொண்டு சேர்த்து தர்மத்தின் மூலமாக தேசத்திற்கும் உலகத்திற்கும் உயர்ந்த பங்களிப்பை அளிக்கக்கூடிய ஒரு முயற்சியிலே பல்வேறு சத்சங்கங்கள் தமிழகத்திலே மற்றும் வடநாட்டிலே நடைபெற்று வருகின்றன. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மத்தியிலேயும் பல்வேறு சத்விஷயங்கள், நல்ல கருத்துக்களை, பஜனை பிரசங்கங்கள், பல்வேறு அன்னதானங்கள், பல ஊர்களிலே மண்டபங்களை அமைத்தல் இப்படி நடைபெற்று வருகின்றன. இங்கு மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளிலே நம்முடைய தென்பகுதியிலிருந்து கேரளா மற்றும் தமிழகத்திலிருந்து வாழக்கூடிய மக்கள் பல்வேறு சத்சங்கங்களையும் தர்ம காரியங்களையும் செய்து வருகிறார்கள். ஸ்ரீமடத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய பல்வேறு கல்வி மற்றும் கலாச்சார பணிகளுக்காக அவர்களுடைய பங்களிப்பும் இருந்து வருகிறது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அனைவரும், மிடில் ஈஸ்டோ அமெரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ, அவர்கள் அனைவருமே இந்தியாவிலே, குறிப்பாக தென்னகம் தமிழகத்திலே கலாச்சார படிப்பை படிப்பவர்களுக்கு சமஸ்கிருதம், சங்கீதம், வேத சாஸ்திரங்கள் மற்றும் மொழிகள், யோகா, இப்படி கோவில் தொடர்புடைய தர்மத்துடன் தொடர்புடைய பல்வேறு படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவ சமுதாயத்திற்கு அவர்கள் உதவிகரமாக இருந்து ஒவ்வொரு குடும்பத்தின் மூலமாக ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ படிக்க வைத்து தார்மிக் நர்சரி நாளைய பாரதத்திலே நம்முடைய நம்பிக்கையை, அதாவது தர்மம் சம்பந்தப்பட்ட, கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட படிப்பை வளப்படுத்தி மேன்மேலும் லௌகீகமான வித்தியிலே நம்மவர்கள், இந்தியாவை சார்ந்தவர்கள் பல நாடுகளிலேயும் சிறந்த ஸ்தானத்தை பெற்றிருக்கிறார்கள். தர்மமும் கலாச்சாரமும் சேர்ந்த ஒரு படிப்பின் மூலமாக படிப்பு என்பது ஒரு முழுமையை பெறுகிறது. மனிதர்களுக்கு சரியான திசையை தெரிவிக்கிறது. ஆகவே சா வித்யா யா விமுக்தையே, அதுதான் படிப்பு. எது நமக்கு ஞானத்தை அளிக்கிறதோ அதுதான் படிப்பு. ஆகவே லௌகீகமான படிப்பு என்பது தொழிலுக்காகவும் வியாபாரத்திற்காகவும் உலக மக்களுடைய லௌகீகமான பாதுகாப்பிற்காகவும் தேவை. அதோடு சேர்ந்து இந்த மனித பிறவி பயனுள்ளதாக, மனித பிறவியினுடைய உயர்ந்தபட்ச பிரயோஜனத்தை நாம் பெறுவதற்கும் இந்த தர்ம தர்மம், பக்தி, சதாச்சாரத்தை வளர்க்கக்கூடிய, ஆச்சார கோவையை வளர்க்கக்கூடிய, திருக்குறள் பகவத்கீதையினுடைய தத்துவத்தை போதிக்கக்கூடிய நல்ல கல்வியையும் நாம் வளர்த்து அங்கு வசிக்கக்கூடிய அனைவரும் இதுபோன்று இந்தியாவிலே முதலீடு என்று சொல்கிறார்கள், அது வியாபாரத்திற்காக சொல்லக்கூடியது. அதை செய்பவர்கள் அதையும் செய்ய வேண்டும். அதன் மூலம் இந்தியா பலம் வாய்ந்த நாடாக வளரும். ஆத்ம பலம் வாய்ந்த நாடாக இந்தியா மலருவதற்கு இந்தியா தொடர்ந்து கலாச்சாரத்தை பின்பற்றி வருவதற்கு ஆன்மீக கல்வியை பயிலக்கூடிய மாணவ சமுதாயத்திற்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சிறந்த பங்களிப்பை அளித்து, இங்கும் அடிக்கடி நீங்கள் வந்து கோவில்களை எல்லாம் தரிசித்து நல்ல சத்சங்கத்தில் ஈடுபட்டு மேன்மேலும் ஆஸ்தீகம், தர்ம பக்தி விஸ்வாசங்கள் அதிகரித்து அன்னை காமாட்சியினுடைய அருளாலே மேன்மேலும் நீங்களும் சிறப்பை பெற்று பாரதமும் பாரத கலாச்சாரமும் சிறப்பை மேலும் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து அம்மனுடைய அருளை பெறுவதற்கு பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.